يا رب يا رحمن اختم لنا رمضان بالعفو والغفران والجود والإحسان. يا رب يا رحمن اختم لنا رمضان بالعفو والغفران والجود والإحسان. يا رب يا رحمن، يا رب يا رحمن. أيامه العشر أنوارها زهور، يسمو بها الشهر
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்கள் இணைந்திருப்பது மன்பஉஸ்ஸாலிஹாத் பெண்கள் அரபு கல்லூரியின் ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை.
يرقو بها الأجر.
طعم الدنيا تغير، فرحة قلبي تكبر، وبطاقتك بتغير، ما أحلك يا رمضان.
29ஆம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராத் மற்றும் தர்ஜமா வழங்குகிறார்கள் அல் முஅல்லிமா ஷிஃபா ஜுல்ஃபிகார் மற்றும் முதலாம் தர மாணவி ருஸ்லா இர்ஃபான் ஆகியோர்கள்.
أنا دايما بستنى على قلبي ما أغلى، يا رب بلغ على طول ريحة طلة رمضان. رمضان دي حياتي، شمعة لمماتي، يا رب دعاتي تقبلها عطول. رمضان ده رحمة من ربنا، نعمة بيحل حياتنا ويفرشها.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن. ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب.
بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون.
شمعة لمماتي يا رب دعاتي تقبلها عتول.
صدق الله العظيم.
رمضان
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். நம்பிக்கையாளர்கள் அனைவரும் சகோதரர்களே. எனவே உங்கள் இரு சகோதரர்களுக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள். நீங்கள் அருள் செய்யப்படும் பொருட்டு அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்டோரே, ஒரு கூட்டத்தினர் மற்றொரு கூட்டத்தினரை பரிகாசம் செய்ய வேண்டாம். இவர்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கக்கூடும். எந்த பெண்களும் மற்ற எந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். இவர்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கக்கூடும். உங்களுக்கிடையே நீங்கள் குறை கூற வேண்டாம். மேலும் பட்ட பெயர்களால் அழைக்கவும் வேண்டாம். நம்பிக்கை கொண்ட பின் தீய பெயர் சூட்டுவது மிக கெட்டதாகும். எவர்கள் இவற்றை விட்டு மீளவில்லையோ அவர்கள் தாம் அநியாயக்காரர்கள்.
ويفرشها هون. رمضان دي حياتي حلا
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا وإمامنا وقدوتنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய நமது கல்லூரி மாணவிகளின் பெற்றோர்களே, மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய மாதத்தின் இறுதிப் பகுதியில் இறுதி நாளில் இஃப்தாருடைய வேளையில் உங்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான ரமலானுடைய மாதம் நம்மிடத்தில் விருந்தாளியாக வந்து அந்த ரமலானுக்கு பிரியாவிடை கொடுக்கும் தருணத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் சில விடயங்களை விளங்கிக் கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது.
யாரெல்லாம் ரமலானுடைய மாதத்தை அடைந்து ரமலானுடைய மாதத்தில் உள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள், அவர்கள் புத்திசாலிகள். யாரெல்லாம் ரமலானை அடைந்து ரமலானுடைய பெருமதியான சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை வீணடித்தார்களோ அவர்கள் நஷ்டவாளிகள், அவர்கள் தோல்வியை சந்தித்தவர்கள் என்பதை இங்கு நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு முஃமினுடைய பண்பு எப்படி அமைய வேண்டும் என்றால், ஒரு அமலை செய்து முடித்த பிறகு நான் செய்த அமல் அல்லாஹுவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது போனால் நான் நஷ்டவாளியாகி விடுவேனே என்ற அச்சம் ஒரு முஃமினிடத்தில் இருப்பது போல, அர்ரஜா, நான் செய்த அமல்களுக்குரிய கூலிகளை அல்லாஹு தாலா ஒருபொழுதும் வீணாக்க மாட்டான் என்ற நம்பிக்கையும் இருக்க வேண்டும். நாங்கள் நோற்ற நோன்புகளினுடைய நன்மைகள், நாங்கள் தொழுத தொழுகைகளினுடைய நன்மைகள், குர்ஆன் திலாவத் செய்ததினுடைய நன்மைகள் அல்லாஹுவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது போனால் நான் நஷ்டவாளியாகி விடுவேனே என்ற அச்சம் எங்களிடத்தில் இருப்பது போல, நம்முடைய நல்ல அமல்களை கடும் வெயிலிலும் நாம் நோற்ற நோன்புகளுக்குரிய கூலிகளை அல்லாஹ் ஒருபொழுதும் வீணாக்க மாட்டான் என்ற நம்பிக்கையும் எங்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். இதுதான் நம் முன்னோர்களான நபிமார்கள் நல்லடியார்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த விடயமாகும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அன்பு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடன் சேர்ந்து புனிதமான காபத்துல்லாஹுவை புனர்நிர்மாணம் செய்தார்கள். புனர்நிர்மாணம் செய்து முடித்த பிறகு அல்லாஹு தாலாவிடத்தில் இப்படி கேட்டார்கள், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த ஸமீஉல் அலீம். எங்களை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்பே, நாங்கள் செய்த இந்த பணியில் ஏதாயினும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் தப்பு தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம். எனவே அந்த தப்பு தவறுகளின் காரணமாக இந்த பணியை நீ உதாசீனப்படுத்தி விடாதே, ஏற்றுக்கொள்ளாது தட்டி விடாதே. எனவே தப்பு தவறுகள் இருந்தாலும் இந்த பணியை நீ பொருந்திக் கொள்வாயாக என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனோடு கேட்ட துஆவை அல் குர்ஆன் தெளிவாக சொல்லுகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, எனவே இந்த இரண்டு தன்மைகளும் எங்களிடத்தில் இருக்க வேண்டும். நாம் நோன்பு நோற்று விட்டோம், தொழுது விட்டோம், தர்மம் செய்தோம் என்று பெருமையோடு ரமலானை வழி அனுப்பி வைக்க முடியாது. கவலையோடு வழி அனுப்பி வைக்க வேண்டும். நாம் நோற்ற நோன்புகளினுடைய நன்மைகள், நாம் தொழுத தொழுகைகளினுடைய நன்மைகள் கிடைக்காது போனால் நஷ்டவாளியாகி விடுவேனே என்ற அச்சமும் கவலையும் இருப்பதோடு அல்லாஹ் தாலாவின் மீது நம்பிக்கையும் இருக்க வேண்டும்.
அடுத்ததாக, நம்மில் பலர் ரமதானுடைய மாதம் கடந்து சென்ற பிறகு தம்முடைய தொழுகைகளுக்கு விடுமுறை கொடுத்து விடுகின்றனர். குர்ஆன் திலாவத்துக்கு விடுமுறை கொடுக்கின்றனர். நாவடக்கம் ரமதானுடைய மாதத்தில் இருந்து வந்தது. ஆனால் ரமதானுடைய மாதம் முடிவடைந்ததும் நாவுக்கு சுதந்திரம் வழங்கப்படுகிறது. ரமதானுடைய மாதத்தில் தவறாமல் தஹஜ்ஜுத் தொழுது வந்தவர்கள் ரமதானோடு தஹஜ்ஜுதுக்கு விடுமுறை கொடுக்கின்றனர். இங்கு இது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விடயமாகும். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்ன வார்த்தை இங்கு ஞாபகப்படுத்தப்பட வேண்டியதாகும். கூனு ரப்பானியீன வலா தகூனு ரமதானியீன. நீங்கள் அல்லாஹ் தாலாவுக்கு வழிபடுகின்றவர்களாக கட்டுப்படுகின்றவர்களாக மாறுங்கள். ரமதானை வழிபடுகின்றவர்களாக மாறாதீர்கள். ரமதானை வணங்குபவர்களாக மாறாதீர்கள். 12 மாதங்களுக்கும் சொந்தக்காரனான அல்லாஹுவை வணங்கி வழிபடுங்கள். ரமதானில் வணங்கி வழிபட்ட பிறகு ரமதானுக்கு பின்னால் அந்த வணக்க வழிபாடுகளுக்கு விடுமுறை கொடுத்து விடாதீர்கள். மௌத்து வரைக்கும் நாம் தொழுத தஹஜ்ஜுத் நம்முடைய வாழ்க்கையில் தொடர வேண்டும். நாம் ஓதிய குர்ஆன் திலாவத் மௌத்து வரைக்கும் நம்மோடு தொடர வேண்டும். நாம் நாவடக்கத்தோடு ரமதானிலே வாழ்ந்தோம். இந்த விடயம் மௌத்து வரைக்கும் எங்களோடு தொடர வேண்டும். இன்னோரென்ன காரியங்களை ரமதானுடைய மாதத்தில் எவைகளையெல்லாம் செய்து வந்தோமோ அந்த நல்ல காரியங்கள் மௌத்து வரைக்கும் தொடர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு நீயத்தோடு நாங்கள் ரமதானுக்கு பிரியாவிடை கொடுப்போம். அடுத்ததாக, இந்த ஆண்டு உங்கள் பிள்ளைகள் ரமதானுடைய மாதத்தில் 25 நாட்கள் கல்லூரியில் தங்கியிருந்து அவர்கள் பாடங்களை படித்தார்கள். இரவு காலங்களில் நீண்ட நெடிய நேரம் நின்று கியாமுல்லைல், கியாமு ரமதான் போன்ற தொழுகைகளிலே அல் குர்ஆனை ஓத, காதால் கேட்க இந்த வாய்ப்புகளை உங்கள் பிள்ளைகள் பெற்றுக்கொண்டார்கள். உண்மையில் அந்த இரவு காலங்களில் அல் குர்ஆனுடைய ஓசை, அல் குர்ஆனுடைய சத்தம் எங்கள் காதுகளை வந்து அடைந்தது. அதை நினைக்கின்ற பொழுது இன்றும் சந்தோஷப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். எனவே கல்லூரியில் தங்கிய இந்த மாணவிகளினுடைய இஃப்தார், சஹர் போன்ற செலவுகளுக்காக கொழும்பில் உள்ள ஒரு தனவந்தர், ஒரு சகோதரர் முழு பொறுப்பையும் ஏற்று இந்த மாணவிகளினுடைய இஃப்தார் செலவுகளுக்காக அழகாக கச்சிதமாக அந்த விடயங்களை செய்து முடித்தார். இந்த நேரத்தில் கல்லூரி நிர்வாகம் சார்பாக, உஸ்தாத்மார்கள் சார்பாக, மாணவிகள் சார்பாக, பெற்றோர்கள் சார்பாக அந்த சகோதரருக்கு நன்றியை கூறிக்கொள்கிறோம். அல்லாஹ் தாலா அன்னாருடைய உலக வாழ்க்கையிலும் மறுமை வாழ்க்கையிலும் வெற்றியை கொடுப்பானாக. அவருடைய பொருளாதாரத்தில் மென்மேலும் பரக்கச் செய்வானாக என்று துஆ செய்கிறோம்.
அதே போல மாணவிகள் கல்லூரியில் ரமதானுடைய மாதத்தில் தங்கியிருந்த காலத்தில் அவர்களுக்கு மத்தியில் அவர்களுக்குள் மறைந்து கிடக்கின்ற திறமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் ஸவ்துல் மன்பஇய்யாத் ஊடாக அவர்களுடைய நிகழ்ச்சிகளை பதிவு செய்து அவர்களுடைய கிராத், தர்ஜுமத்துல் குர்ஆன், உருக்கமான கவலையான துஆக்கள், அதே போல ரமதான் சிந்தனை, இஃப்தார் சிந்தனை போன்ற நிகழ்ச்சிகளை அழகாக தொகுத்து ஸவ்துல் மன்பஇய்யாத் ஊடாக ஒவ்வொரு நாளும் ரமதானில் மாலை வேளையில் இஃப்தாருடைய நேரத்தில் அந்த மாணவிகளினுடைய குரல், அந்த மாணவிகளினுடைய நிகழ்ச்சிகள் உங்கள் வீடுகளின் கதவுகளை தட்டியதை நீங்கள் மறக்க மாட்டீர்கள். இது என்னுடைய மகளுடைய குரலா என்று, என்னுடைய மகளினுடைய கிராஅத்தா என்று கேட்டு ஆனந்த கண்ணீர் வடித்ததை கொஞ்சம் நினைத்து பார்ப்பீர்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சிகளை சிறப்பாக முன்வைத்த மாணவிகளினுடைய வாழ்க்கையில் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பானாக. அவர்களுடைய கல்வியிலும் அவர்களுடைய எதிர்காலத்திலும் பரக்கத் செய்வானாக என்று நாங்கள் துஆ செய்கிறோம். இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய அர்ஷத் ஹாஃபில் கல்லூரியினுடைய உஸ்தாத், எங்கள் அன்புக்குரிய மாணவர் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை கூறிக்கொள்கிறோம். அல்லாஹ் தஆலா அவருடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வானாக. அதே போல முசாபகத்து ரமதான் என்ற போட்டி நிகழ்ச்சியை அழகான முறையில் ஒழுங்கமைத்து நடாத்தி முடித்த எங்கள் கல்லூரியின் ஹிஃப்து வகுப்புக்கு பொறுப்பான உஸ்தாத் ஷேக் அல் ஹாஃபிஸ் சனூஸ் அஷ்ரஃபி ஹசரத் அவர்களுக்கும் அவர்களோடு பக்கபலமாக இருந்து செயல்பட்ட அஷேக் இஹ்சான் நவவி ஹசரத் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றி கூறுகிறோம். வல்ல நாயன் அல்லாஹ் அவர்களுடைய இம்மை மறுமை வாழ்க்கையில் எல்லா வகையான நலவுகளையும் கொடுத்தருள்வானாக என்று துஆ செய்கிறோம். அடுத்ததாக அன்பான பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகள் எங்கள் கல்லூரியில் நீண்ட காலங்களாக தங்கியிருந்து விட்டு ஒரு சிறு விடுமுறையின் காரணமாக உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள், உங்கள் வீடுகளுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். எனவே உங்கள் பிள்ளைகளினுடைய இல்முக்கு, கல்விக்கு, தர்பீயத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உங்கள் வீட்டு சூழலை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது உங்களுடைய பொறுப்பாகும். உங்கள் பிள்ளைகளினுடைய ஃபர்தா உடையை பாதுகாப்பது, உங்கள் பிள்ளைகளினுடைய நேரத்தை பாதுகாப்பது, அவர்களை அதிகமாக குர்ஆனோடு தொடர்பாக்கி வைப்பதெல்லாம் உங்களுடைய பொறுப்பாகும். இதிலே தவறுகள் நடைபெறாதவாறு நீங்கள் பாதுகாத்துக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை கல்லூரி நிர்வாகத்துக்கு இருக்கிறது.
அன்பான பெற்றோர்களே, கண்ணியமான ரமலானுடைய மாதம் எம்மிடம் விருந்தாளியாக வந்தது. அந்த ரமலான் நாம் விரும்பியோ விரும்பாமலோ இன்றோ நாளையோ அந்த ரமலான் நம்மிடத்திலிருந்து பிரியாவிடை பெறப் போகிறது. இந்த ரமலானை வழி அனுப்பி வைக்கின்ற வேளையில் கவலையோடு ரமலானுக்கு நாங்கள் பிரியாவிடை கொடுக்கிறோம். எம்மிடம் விருந்தாளியாக வந்த ரமலானே இன்றோ நாளையோ நாம் விரும்பியோ விரும்பாமலோ பிரியாவிடை பெறப்போகிறது. பகலில் பசியுடனும் தாகத்துடனும் இருந்து தக்வா எனும் இறையச்சத்தை கற்றுத்தந்த ரமலான் மாதமே, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹ்ர ரமலான். அல் குர்ஆனை அதிகம் ஓதுவதற்கு வாய்ப்பளித்த ரமலான் மாதமே, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹ்ரல் குர்ஆன், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹ்ரல் குர்ஆன். நாவை பேணுவதற்கும் நாவடக்கத்தை கற்றுத்தந்த ரமலானுடைய மாதமே, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹ்ர ரமலான். இரவு காலங்களில் மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இருந்து கியாமுல் லைல், கியாமு ரமலான் ஊடாக எங்களுக்கு அல்லாஹ் தஆலாவிடம் நெருங்குவதற்கு வாய்ப்பளித்த ரமலான் மாதமே, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹ்ர கியாமில் லைல் வ கியாமி ரமலான். ஏழைகளின் பசியையும் தாகத்தையும் உணர்ந்து சதகாவின் மூலமாக ஏழைகளுக்கு உதவுவதற்கு வாய்ப்பளித்த மாதமே, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹ்ர ஸதகா. ரமலானே, எங்களிடம் இருந்து விடைபெறும் இந்த தருணத்தில் உன்னிடம் நாம் எதிர்பார்த்து நிற்பதெல்லாம் நீ எங்கள் ரப்பிடத்தில் சென்று, அல்லாஹ் தாலாவிடத்தில் சென்று எங்களுக்கு சுவனத்தை பெற்றுத்தர சிபாரிசு செய்வாயாக. மீண்டும் ஒரு தடவை வாழ்நாளில் உன்னை சந்திக்க அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் வாய்ப்பளிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
رمضان ده رحمة من ربنا نعمة، بيحل حياتنا ويفرشها له.
இதுவரை கேட்டது ரமதான் சிந்தனை. இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும். வழங்குகிறார் அஷ்ஷேக் அல் காரி AMM Riyaz Deobandi, Puttalam Manbaussaalihaath பெண்கள் அரபுக் கல்லூரியின் பணிப்பாளர்.
رمضان دي حياة.
الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه.
اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே, கருணையாளனே, எங்களை படைத்து பரிபாலிக்கின்ற ரப்பே, எஜமானனே, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் குற்றங்கள் தப்பு தவறுகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் கண்ணியமான பெற்றோர்களின் தப்பு தவறுகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு வழிகாட்டிய கண்ணியமான ஆசான்களுடைய பாவங்களை குற்றங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் அனைவருக்கும் மேலான சுவர்க்கத்தை வாஜிபாக்குவாயாக, நரகத்தை அவர்கள் அனைவருக்கும் ஹராமாக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், கிருபையாளனே, கருணையாளனே, ஒரு மாத காலமாக கடும் வெயிலில் சிரமத்தோடு கடமையான நோன்பை நோற்றோம். எங்களுடைய நோன்புகளில் ஏற்பட்ட தப்பு தவறுகளை மன்னிப்பாயாக. எங்கள் நோன்பில் ஏற்பட்ட தப்பு தவறுகளின் காரணமாக எங்கள் நோன்புகளுக்கு வழங்கக்கூடிய கூலிகளை வீணாக்கி விடாதே. யா அல்லாஹ், எங்கள் நோன்புகளை இஹ்லாசுடன் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், இரவு கால வணக்க வழிபாடுகளை கியாமுல் லைல், கியாமு ரமலான், வித்ர் போன்றவைகளை இஹ்லாசுடன் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், ரமலானில் நாம் கொடுத்த சதகா தர்மத்தை நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை முகஸ்துதியை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கிருபையாளனே, கருணையாளனே, பயங்கரமான நோய்களிலிருந்து, வறுமையிலிருந்து, பசிபட்டினியிலிருந்து எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பங்களையும் இந்த நாட்டையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார நெருக்கடியிலிருந்து இந்த நாட்டை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்திலும் வாழக்கூடியவர்களுக்கு ஈமானையும் இஸ்லாத்தையும் நீ நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கெல்லாம் இஸ்லாமிய உம்மத், எங்கள் உறவுகள், எங்கள் ஈமானிய உறவுகள் சிரமப்படுகிறார்களோ, கஷ்டப்படுகிறார்களோ, துன்பப்படுகிறார்களோ அவர்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்தையும் உடைமைகளையும் பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ், குறிப்பாக பிலஸ்தீன் காசாவிலே நீண்ட நாட்களாக எங்கள் ஈமானிய உறவுகள் ஷஹீதாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அகதிகளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களை நீயே பொறுப்பெடுத்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் இழந்த அந்த இழப்புகளுக்கு நீயே பிரதி உபகாரம் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்கள் இழந்தவைகளை மீண்டும் நீயே கொடுத்துதவி செய்வாயாக. யா அல்லாஹ், அந்த அப்பாவி மக்களுக்கு யாரெல்லாம் அநியாயம் செய்கிறார்களோ, யா அல்லாஹ், அந்த அநியாயக்காரர்களுக்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் உன்னிடத்தில் ஹிதாயத் இருக்குமாக இருந்தால் அந்த ஹிதாயத்தை கொடுத்து தீனுக்குள் உள்வாங்கி விடுவாயாக. இல்லை என்றால் யா அல்லாஹ், அந்த அநியாயக்காரர்களுக்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் நீ முடிவு கட்டுவாயாக. அதனுடைய யுத்தத்தில் குறைஷி குஃபார்களுக்கு முடிவு கட்டியது போல இந்த ரமலானுடைய மாதத்தில் அவர்களுக்கு நீ முடிவு கட்டுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில், எங்கள் அண்டை வீடுகளில், எங்கள் உறவினர்களில் யாரெல்லாம் நோயாளிகளாக வைத்திய சாலையில் இருக்கிறார்களோ, வீடுகளில் இருக்கிறார்களோ, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்களோ, யா அல்லாஹ், அவர்களுக்கு பூரணமான சுகத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், பூரணமான சுகத்தோடு வீடு திரும்பி வருவதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நோயை கொடுப்பவன் நீதான், சுகத்தை கொடுப்பவனும் நீதான், வேறு யாராலும் கொடுக்க முடியாது. யா அல்லாஹ், அவர்களுக்கு பூரண சுகத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் யாரையெல்லாம் நீ மன்னித்து நரக விடுதலையை வழங்கி சுவர்க்கத்தில் நுழைவிக்கிறாயோ அவர்களில் எங்களையும் எங்கள் பெற்றோர்களையும் எங்கள் ஆசான்களையும் எங்கள் மனைவி மக்கள் பிள்ளை குட்டிகள் சந்ததிகளையும் நீ சுவர்க்கத்தில் நுழைவிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மரணத்துக்கு பின்னால் எங்கள் சந்ததிகளை எங்கள் மனைவிமார்களை தீனோடு மார்க்கத்தோடு வாழ வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை ஹாஃபிதுகளாக, ஆலிம்களாக, ஹாஃபிலாத்துகளாக, ஆலிமாத்துகளாக, குர்ராக்களாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், கிருபையாளனே, கருணையாளனே, இந்த மதரசாவை, இந்த கல்லூரியை ஆரம்பிப்பதற்காக யாரெல்லாம் ஆரம்பம் முதல் முயற்சி செய்தார்களோ, குர்பானி செய்தார்களோ, அவர்களில் மரணித்தவர்களையும் உயிரோடு வாழ்பவர்களையும் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களில் மரணித்தவர்களுடைய கபர்களை பிரகாசமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவில் ஆசிரியர்களாக ஊழியர்களாக இருந்து செயல்பட்டு வந்தவர்களில் யாரெல்லாம் உன்னிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறார்களோ அவர்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. அவர்களுடைய கபர்களை பிரகாசமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய குடும்பங்களை நீ பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ், இந்த கல்லூரியினுடைய நிர்வாகத்துக்கு நீ உதவி செய்வாயாக. அவர்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்லூரியில் கடமை புரிகின்ற உஸ்தாதுமார்கள், ஊழியர்கள், முஅல்லிமாத்துகள், மாணவிகள் எல்லோருக்கும் நீ அருள் புரிவாயாக. நோயில்லாத வாழ்க்கையை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், கடன் சுமைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. மௌத்துக்கு முன்னால் கடன் இல்லாத நிலைமையில் எங்களை மௌத்தாக்குவாயாக. யா அல்லாஹ், மரணிக்கின்ற பொழுது கலிமாவுடைய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், மரணிக்கின்ற வேளையில் எங்கள் கண்களுக்கு நரகத்தை காட்டி விடாதே. சுவர்க்கத்தை காண்பித்த நிலைமையில் எங்கள் ஆத்மாக்களை நீ கைப்பற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கபரை பிரகாசமாக்கி வைப்பாயாக, விசாலமாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களிடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட மாணவிகளுக்கு எதிர்காலத்திலும் கல்வி கற்கக்கூடிய காலத்திலும் எல்லா வகையான பாக்கியங்களையும் கொடுப்பாயாக. அவர்களுக்கு நல்ல விளக்கத்தை கொடுப்பாயாக. அவர்களுக்கு நல்ல மனன சக்தியை கொடுப்பாயாக. அவர்களுடைய உள்ளங்களிலும் எங்களுடைய உள்ளங்களிலும் மௌத் வரைக்கும் குர்ஆனை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கல்லூரிக்கு யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த கல்லூரி கியாமத் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த கல்லூரியில் இருந்து வெளியேறுகின்ற ஆலிமாத்துகள், ஹாஃபிலாத்துகள் தீனுக்கு பணி செய்கின்றவர்களாக ஆக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், இந்த கல்லூரியிலே கற்கின்ற மாணவிகளுக்கும் கற்று வெளியேறிய மாணவிகளுக்கும் நீ அருள் புரிவாயாக. அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயாக. அவர்களுடைய ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், இந்த கல்லூரியிலே கற்கின்ற மாணவிகளின் பெற்றோர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத் செய்வாயாக. அவர்களுடைய வியாபாரங்களில் பரக்கத் செய்வாயாக. அவர்களுடைய குடும்பங்களில் நிம்மதியை கொடுப்பாயாக. இந்த மாணவிகள் இங்கிருந்து வெளியேறினார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பாயாக. அவர்களுக்கு தகுந்த சோடிகளை கொடுத்தருள்வாயாக. குட்டிகள் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பாக்கியங்களை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை உன்னுடைய விசேஷ கிருபையை கொண்டு அருளை கொண்டு நீ பொருந்திக் கொள்வாயாக. ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
يا رب يا رحمن اختم لنا رمضان بالعفو والغفران والجود والإحسان. يا رب يا رحمن اختم لنا رمضان بالعفو والغفران والجود والإحسان. يا ربي يا رحمن، يا ربي يا رحمن. أيامه العشر أنوارها زهور، يزهو بها الشهر يربو بها الأجر، من رازق منان، من رازق منان. في ليلة تزدان قد أنزل القرآن، فأيقظ الوجدان بالذكر والإيمان والشوق للريان. يا ربي يا رحمن، يا ربي يا رحمن، اختم لنا رمضان بالعفو والغفران والجود والإحسان.